Taste Daily. Taste the Daily.
Tribal ஸ்டோரியை சொல்கிறாரு, இது வந்து சக்ஸஸ் ஆகுமா என்ன அப்படிங்கும்போது, இந்த படத்துக்கு என்னால் பட்ஜெட்டே சொல்ல முடியாது, அந்த அளவுக்குள்ள பட்ஜெட் உங்களால் முடியுமான்னு கேட்கும்போது, இந்த படத்தோடைய கதையை வந்து நூறு கதை சொல்லிட்டானுங்க. இந்த கதை இப்படி இருக்கும், அந்த கதை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டாங்க. என்னோட கற்பனைக்கு எனக்கு வந்து சோர்ஸ் பிரகாரம் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஹாய் ஹலோ திரைமொழிகள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ kanguvaவோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து ரொம்ப பயங்கரமாக பேசப்பட்டுருக்கு, ரொம்ப பெரிய லெவலில் பேசப்பட்டுருக்கு. அந்த kanguva பற்றின நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது J.M. Rafi அவர். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், செம்மையா இருக்காங்க.
ஸோ இப்போ தான் வந்து kanguva trailer release ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தோணுது உங்களுக்கு அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது?
kanguva ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சித்தி சிவா சார் வந்து கதை சொல்லும் போதே அதில் ஏதோ ஒன்று இருந்துச்சு.
ம்
யாருக்கு? ஞானவேல் ராஜா சார்.
ம்
என்னடா அது வழக்கம் போல் சிவா மாதிரி இல்லையே, சிறுத்தை சிவா, அண்ணாத்த, வீரம், விவேகம் எல்லாமே பட்டு கமர்ஷியல், அதோடைய இதுவே வேற ரேஞ்சில் இருக்கும்.
ம் ம் ம்
பட் இவர் ஒரு மாதிரி ட்ரைபல் ஸ்டோரியை சொல்கிறாரு, இது வந்து சக்ஸஸ் ஆகுமா என்ன அப்படிங்கும்போது, சரி ஓகே சூர்யா சார்கிட்ட சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது அவர் கதை கேட்டோன்னே ஓகே சொல்லிட்டாரு.
ம் ம்
ஞானவேல் ராஜா சார்கிட்ட நான் இதை கண்டிப்பாக நான் பண்ண போகிறேன்னு மூணு வருஷம் முன்னாடி பிளான் பண்ணிட்டாங்க.
ம்
சரி ஓகே என்ன பட்ஜெட் பண்ணலாம் அப்படிங்கும்போது சித்தி சிவா சார் சொல்லிட்டாரு, இந்த படத்துக்கு என்னால் பட்ஜெட்டே சொல்ல முடியாது, ஏன்னா இது அந்த மாதிரி படமே கிடையாது, எவ்வளோ வருங்கிறதே என்னால் நான் கணி கணிக்கவே முடியாது, அந்த அளவுக்குள்ள பட்ஜெட் உங்களால் முடியுமான்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியே ஷாக் ஆகிட்டாங்க.
ம் ம்
என்னடா அது ஒரு படம் எடுக்க போறோம்னா பட்ஜெட் தெரியணுமே, பட்ஜெட் இல்லாமல் எப்படி பண்ணணும்னா சூர்யா சார் சொன்ன மாதிரி இந்த கதை மேலே நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு, என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம், இது என்னுடைய பெஸ்ட் படமாக இருக்கும்னு சூர்யா சார் வந்து அந்த படத்தை நம்பிட்டாரு.
ம் ம் ம்
ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து ஞானவேல் சார் ஞானவேல் ராஜ் சார் வந்து வீக்காக இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா சார் கொண்டு வந்த சப்போர்ட்டில் வந்து அவர் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டார். ஸோ இதுக்கு நன்றி கடனாக இந்த படத்தை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த படம் நல்லா இருந்தால் போதும் இந்த ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஆரம்பித்த படம் தான் kanguva. இந்த ட்ரைலர் வரப்போறங்கிறத போன மாதமே சொல்லிட்டாங்க, இந்த ஆகஸ்ட் மிட்டில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு.
ம்
என்னைக்கு என்னைக்கு என்னைக்குங்கிறத ஒன்றாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த ஹைப்பு.
ம்
இன்னைக்கு வந்துச்சு பாருங்க. நான்லாம் பார்க்கும்போது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தான் இருந்துச்சு. அடுத்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஒன் மில்லியன் தாண்டிச்சு. அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் தாண்டி பயங்கரமாக போட்டிருக்கு. ட்ரைலர் வந்து வேற லெவலில் இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு வந்து இது ரொம்ப புதுசு.
ம்
இந்த மாதிரி வந்து யாருமே முயற்சி எடுத்ததில்லை. அந்த மாதிரி ஒரு ட்ரைலரு.
ம்
ஸ்க்ரீன் கலரு அந்த டிஐலாம் பார்த்தா பாகுபலியாட்டம் இருக்கும். ஆனால் பாகுபலிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஐலாண்டுக்குள்ளே உள்ள ட்ரைபலோடைய பிரச்சனையை தான் அந்த படமாக சொல்கிறாங்க.
ம்.
இந்த படத்தோடைய கதையை வந்து நூறு கதை சொல்லிட்டானுங்க.
ம்.
இந்த கதை இப்படி இருக்கும், அந்த கதை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டாங்க. எதுவுமே உண்மை இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது இந்த ட்ரைலரை பார்த்தா.
ம்.
என்னோட கற்பனைக்கு எனக்கு வந்து சோர்ஸ் பிரகாரம் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரைபல் நடந்த ஒரு பிரச்சனையை வந்து ஹீரோ சமாளிக்கிறாரு.
ம்.
சமாளிக்க முடியாமையே இறந்தே போயிடுறாரு. நானூறு வருஷம் கழிச்சு இந்த நம்ம ரோலக்ஸ் சூர்யாவா இந்த படத்துல வந்து அந்த சொல்யூஷனை இவர் சார்ட் அவுட் பண்றது தான் கதையா இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
ம். நீங்களே கணிச்சிட்டீங்களா?
இதைத்தான் நான் வந்து கணிச்சிட்டேன். கண்டிப்பா இதாட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா ட்ரைபல்னு போகும்போது இந்த காலத்துல ட்ரைபல் தான் அவ்வளவா இல்லை, இருக்காங்க.
ம். ம்.
ஆனா அந்த தோற்றத்துலயோ அந்த இதுலயோ இல்லை. கண்டிப்பா இது ஒரு பீரியடிக் படம், ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரி தான். ஹிஸ்டாரிக்கல் மூவினா பழைய இதெல்லாம் சொல்ல போறது இல்லை. இது ஒரிஜினலாவே நடந்த ஒரு ட்ரைபல் ட்ரைபலோடைய செட்டப்ல உள்ள ஒரு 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 அது என்ன சொல்றது, ஒரு ஆதிவாசிகள், மலை மலைவாழ் மக்கள், ஆதிவாசிகள் ஒரு தீவுல வசிக்கிற மக்களுடைய கதை தான் இந்த படத்துல அவர் சொல்ல போறாரு, சொல்லியிருக்காரு.
ம்.
இதை தான் இருக்கும்ன்றது என்னோட கெஸ்ஸிங்கு. அதுக்கு தோதாவே ட்ரைலர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் உள்ள எந்த போர்ஷனையுமே காமிக்காம அந்த ட்ரைபலையே வச்சு இவங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா கன்ஃபியூஸ் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நான் லீனியர் மூவி தான் ரொம்ப எதிர்பார்த்து பயங்கரமாக போயிட்டுருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கதைக்குள்ள வந்தீங்கன்னா அந்த படம் எவ்வளோ பெரிய ஆக்டர் நடித்தாலும் சரி, ஒரு ஒரு கியூரியாசிட்டியும் ஒரு ஹைப்பையும் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸையும் பண்ணுனா மட்டும்தான் கதை இந்த கதை ஜெயிக்கிறது.
ம்.
ஏன்னா யாருமே வந்து திடீர்னு ஒரு ஒரு ட்விஸ்ட்டு இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க.
ம். ம்.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் தூங்கிடுறாங்க. ஏன்னா அதெல்லாம் ஓடிட்டில் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ தூங்குனதெல்லாம் வந்து சாதாரணமாக போச்சு. ஏன் தெரியுமா? இது எப்படி ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஓட்டிட்டு வந்துடும். நம்ம எங்கே தூங்கினோமோ அந்த போர்ஷனை தூக்கி ஓட்டிட்டில் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ பசங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து கதையை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு அது ஒரு நல்ல விஷயம் தான். உண்மையிலேயே சினிமாவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். கதையை ஜட்ஜ் பண்ணாமல் இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ஹைப் ஏற்றிட்டு இருந்தோம்னா கட்டப்பாவை வந்து ஏன் குத்துனாருங்கிறத வச்சே செகண்ட் பார்ட்டை கொண்டு வந்தாங்க. இந்த ஒன்று தான் ப்ரோமோ, வேறு எதுவுமே.
ம்.
பாகுபலி டூக்கு பாருங்க, எந்த ப்ரோமோவுமே போகல அவங்க.
ம்.
அந்த ஒரு இதை வச்சே கட்டப்பா ஏன் குத்துனாருங்கிறத ஒரு வச்சே கொண்டு போனாங்களா.
ம்.
அது மாதிரி இந்த படம் kanguva வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன் அப்படி சொன்னோம்னா kanguva டூ வேற வருது.
ம்.
நீங்கள் இங்கேயே கதையை ஓப்பன் பண்ணிட்டோம்னா kanguva டூக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிரும். அதனால நல்லா தெளிவாக பிளான் பண்ணிட்டு மக்களுடைய பல்ஸ் இதாங்கிறத பிடிச்சி மூணு பேர் சேர்ந்து செம்ம setup.
ம்.
Siruthai Siva sir, Suriya sir, Gnanavel Raja, மூணு பேரும் பயங்கரமான பிஸ்னஸ் மைண்டு, பிஸ்னஸ் மேன் தான் சொல்ல போனால் பண்ணிட்டு பண்ணிட்டாங்க.
ம்.
உண்மையிலே செம்ம ஹைப்பு, ஒரு மாதிரியா இருக்குது. இப்பயே என்ன பண்ண போகிறாங்க பார்ப்போம்.
ம்.
கண்டிப்பாக வந்து மக்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த kanguva trailer வந்து செம்மையாக வந்துச்சு.
இப்போ இந்த சிறுத்தை சிவா சார் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பணங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதை அவர் எப்படி சமாளிச்சாரு? இல்லை இவர் வேறு எதுவும் சப்போர்ட் இருந்துச்சா இவருக்கு சமாளிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக வந்து சப்போர்ட் இல்லை. அவர் வந்து நம்புனார். எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து தமிழ்நாட்டோடைய தலை சிறந்த சூப்பர் ஸ்டார் மாதிரி சொல்கிற அஜித் சார் வச்சு படம் பண்ணதுனால அவர் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
ஸோ இந்த kanguva பொறுத்தவரை ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, சேம் டேட்டில் வந்து இதை வேட்டையனை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது ஒன்றுதான் மனசு கஷ்டமாக இருக்குது, எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. kanguva பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பத்து லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க, சும்மாலாம் கிடையாது.
ம்.
பத்து லாங்குவேஜில் பண்ண படம் அது.
இல்லை கூட சொல்லியிருந்தாங்க இன்னும் இன்னும் நிறையா ஜாங் லாங்குவேஜ்.
இல்லை இல்லை அது வந்து ரிலீஸ் பண்ணுறது நிறைய லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. லா எடுத்தது வந்து பத்து லாங்குவேஜில் எடுத்த படம் தான்.
ம். ம்.
உங்களுக்கு டப்பிங்கிறது வேற. ஒரு படத்துக்கு டப்பிங் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் முடிஞ்சிடும். ஆனால் அதை வந்து அதை வந்து அந்த லாங்குவேஜில் எடுக்கும் போகும்போது பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, தமிழ் எடுக்கும்போது தமிழ் போ போர்டு வைக்கணும், காவல் நிலையம்னு சொல்லிட்டு.
ம். ஓ.
தெலுங்கு பண்ணும்போது அதே இதை விஷயத்தை தெலுங்கு பண்ணும்போது அந்த போர்டை தூக்கி போட்டு வேற வைக்கணும்.
ம்.
இப்போ அந்த இந்த இடத்துல வந்து தமிழுக்கு வந்து ஒரு வில்லன் போட்டிருப்பாங்க, அந்த தமிழ் வில்லனை தூக்கிட்டு தெலுங்குக்கு தெலுங்கு வில்லனை வச்சு எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பத்து லாங்குவேஜுக்கு மாறிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அதனால இது வந்து பட்ஜெட் வந்து கண்டிப்பாக எகிரி போயிருக்கும்.
ம்.
நூற்றி ஐம்பது நாளைக்கு மேலே ஷூட்டிங் போகிறான்னு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா செலவாயிருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நாளைக்கு நூற்றம்பது கோடி கன்ஃபார்ம் செலவு.
ம்.
ஆர்டிஸ்ட் வைஸில் எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
முந்நூறு கோடி இங்கேயே வந்துருச்சு. இது தவிர விஎஃப்எக்ஸ் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, மற்ற வந்து எதுன்னு சொல்கிறது வட்டி வட்டி குட்டி எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அது தவிர வந்து விளம்பரங்கள், ஆடு, ப்ரொமோஷன்ஸ் எல்லா ஒர்க்கும் இருக்குது. ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வேறு லெவலில் பண்ண போகிறாங்க.
ம்.
யூஎஸ்ஏ போக போகிறாங்க, ஈஸ்ட் மலேசியா போக போகிறாங்க, மலேசியா போக போகிறாங்க, சிங்கப்பூர் போகிறாங்க, கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே போக போகிறாங்க.
ம்.
பெரிய ப்ரோமோ ஆரம்பிக்க போது இந்த படம் வந்து வேறு லெவலில் கொண்டு போக பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழில் வந்து ஒரு இரநூத்தம்பது கோடி கலெக்ஷன் ஆனால் தான் இந்த படம் வந்து பயங்கரமாக இருக்கும். அடுத்து ஒரு ஒரு கண் ஒரு ஒரு லாங்குவேஜ்லேயும் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கோடி எண்பது கோடி இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணோம்னா ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் கோடி தொடரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணுறாங்க.
ம்.
கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகணும். இதுக்கு பெரிய இடையூறாக இருக்கிறது வந்து வேட்டையன்.
ம்.
யாராவது ஒருத்தவங்க வந்து, ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு வந்து த்ரீ வீக்ஸ் வந்து தேட்டரை ஃபில் பண்ணால் மட்டும்தான் இவங்க எடுக்க முடியும்.
ம்.
ஒருவேளை பத்து லாங்குவேஜ் போடுறதுனால அட்லீஸ்ட் டூ வீக்ஸ் வந்து ஃபுல்லானா மட்டும்தான் இவங்களுடைய காசை வந்து எடுக்க முடியும். ஞானராஜா சொல்கிறார் வந்து இது வந்து லெவன்த்து மூவி நினைக்கிறேன் சூர்யாவோட. போட்ட எல்லா மூவிக்குமே நான் காசு பார்த்துட்டேன். எனக்கு திக்கு திக்குன்றது இந்த மூவி தான். ஏன்னா எனக்கு பட்ஜெட்லாம் சொல்லவே முடியல, என்னால் அவ்வளோ போயிட்டு இருக்கு, இன்னும் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் ப்ரொமோ ஒர்க்கெலாம் இருக்குது, எல்லாமே இருக்குது சார். அப்போ வேட்டையன் என்ன செய்கிறாருன்னு பார்த்துட்டு தான் இந்த படத்தோடைய வெற்றியை தீர்மானிக்கணும்.
ம்.
ஆனால் படம் தரமாக வரும்போது எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா எல்லா அம்சமும் இந்த படத்தில் இருக்குது.
நானே கேட்கணும்னு சார், அதில் வச்சுக்க ஒரு ஒரு ஃப்ரேமுமே வந்து நம்மளை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதில் இது சிறுத்தை சிவா சார் அவர் பண்ணுற ஒர்க்கான்ற மாதிரி நமக்கே சந்தேகம் வருது. அது.
இல்லை இல்லை அவர் சாதாரணமாக நம்ம நினைச்சிட முடியாது. அவருக்கு ச சரியான நீங்கள் பட்ஜெட் கொடுத்துருக்கீங்க, அப்போ அவர் வேலையை காமிப்பார்.
ம். ம்.
அவர் கண்டிப்பாக அவர் வேலையை காமிப்பார்.
ம். ஓகே. அடுத்து வந்து நம்ம டிஎஸ்பி சாரை பற்றி பேசி ஆகணும். மியூசிக்ப்பா நான் ஹெட்ஃபோனில் கேட்குறப்போ என்னால் உட்கார முடியல, அப்படி உள்ளக்க ஏதோ நம்ம உள்ளக்க கொண்டு போகிற அளவுக்கு இருந்துச்சு அந்த மியூசிக்.
ஓகே, டிஎஸ்பிக்கும் சூர்யா சாருக்கும் எப்பவுமே ஒரு பாண்டிங் இருக்குது.
ம்.
நம்ம சொல்லலாம் சிங்கம் அந்த மாதிரி படங்களை பூரா சொல்லலாம். அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தாறுமாறாக போட்டிருப்பாப்புல மியூசிக்கு.
ம்.
ஸ்பீடுக்கு அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு மேட்ரு இருக்குது, ஒரு மேஜிக் இருக்குது. அது வந்து உண்மையிலே இருக்குது. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அனிருத் இருக்காங்க, ரஹ்மான் சார் இருக்காங்க, யுவன் இருக்காங்க, இமான் இருக்காங்க, எல்லாருமே இருந்தால் கூட அதை வந்து நம்மளுக்கு வேற லெவலில் எடுத்து போகணும் அப்படின்னு சொன்னும் போது அது வேற மாதிரி ஒரு மியூசிக் தேவைப்படுச்சு.
ம்.
ரெண்டாவது ரெண்டு பேருக்குமே ஒரு சிங்க் இருக்குது. யாருக்கு? சூர்யாவுக்கும் சூர்யா சாருக்கும் டிஎஸ்பிக்குமே சரியான சிங்க் இருக்குது.
டிஎஸ்பி சார்.
அதனால கண்ணை மூடிக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டாங்க.
ம்.
அந்த ட்ரைலரில் காமிச்சிருக்காப்புல, அவரோட வேலையை பார்த்து காமிச்சிருக்காப்புல. ஒரு பாட்டு புஷ்பா மாதிரி ஒரு பாட்டு ஹிட் அடிச்சிட்டா போதும், அவருக்கே பெரிய பெரிய படமா இருக்கு.
கண்டிப்பாக. ம்.
புஷ்பா, புஷ்பா டூ, kanguva எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பிக்கு வந்து ஒரு இப்போ நல்ல ரேஞ்சில் வந்துட்டாப்புல, சூப்பராக இருக்கு. முன்னாடி தமன் இருந்தாங்க, தமன்ல வேற மாதிரி வந்துட்டாப்புல டிஎஸ்பி.
ம்.
கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் பண்ணியிருப்பாப்புல.
கண்டிப்பாக. நம்ம சூர்யா சாரோட கெட்டப் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே அவருடைய கெட்டப் மாதிரியே தெரில. அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு ஆக்டர், அவர் இந்த கெட்டப் போட்டுருக்காருன்ற விஷயமே தெரில. அவர் உண்மையிலே அந்த மாதிரி ஒரு ஆளுன்ற அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி அந்த விஷயம் அவரால் பண்ணியிருக்க முடியுது அது?
ஓகே ஓகே அந்த டைலாக் டெலிவரியா இருக்கும், கத்துவாரு, எனக்கு வர்றதும் உனக்கு வர்றதும் ஒரே ரத்தம் தானடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வருது பாருங்க. அதுல நம்மளுக்கு அப்படியே கூஸ் பம்பா இருக்கும்.
ம்.
என்னடா இப்படி சொன்ன, அறுத்துட்டு சொல்லுவார், கையை அறுத்துட்டு சொல்ற மாதிரி அந்த ட்ரைலர் கட்டில் வருது பாருங்க.
ம்.
அப்போ என்னடா அந்த சவுண்டே வந்து வேற மாதிரி இருக்கு.
ம்.
சூரிய சவுண்டே இல்லை. அவர்களால் எவ்வளவு மேக்சிமம் போக முடியுமோ ஹை பிச்சா போய் அதை கத்தும் போது அவருடைய வெறி, அந்த ஓடி வரும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா பயங்கரமா இருக்கு, செம்மையா இருக்கு.
ம்.
உண்மையிலேயே சொன்ன ட்ரைலர் செம்மையா இருக்கு. தேட்டரில் போய் இந்த கண்டிப்பாக நாளைக்கெல்லாம் தேட்டரில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். தேட்டருக்கு போகும்போது அந்த தேட்டரோட ஃபீலை நம்ம வந்து இது பண்ணலாம்.
கண்டிப்பாக. அடுத்து நம்ம படம்னாலே ஹீரோயின் பற்றி நம்ம கேட்டே ஆகணும். ஸோ ஹீரோயின் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓகே, டாப் டென்னு ஒரு ஒரு ஹீரோயின் மெட்டீரியல்னு ஒரு லிஸ்ட் இருக்குது.
ம்.
டாப் டென்னு நான் சரி டாப் ஃபைவ்லேயே நம்ம தமிழ் ஃபீல்ட்லேருந்து ஆள் வரமாட்டாங்க. அந்த ஹீரோயின் மெட்டீரியலுக்குள்ள ஒரு ஆள் வரலாம், தமன்னா.
ம்.
த்ரிஷா இருந்தாலுமே தமன்னா வந்து ஹீரோயின் மெட்டீரியல்.
ம். ம்.
அவங்கள நீங்கள் எப்படி வேணாலும் வேலை வாங்கலாம், எப்படி வேணாலும் வாங்கலாம், முகம் சுளிக்க மாட்டாங்க. இதுதான் கேரக்டராக இதை பண்ணுறேன், அதை கேரக்டர் பண்ண நீங்கள் நிறையா பார்த்துருக்கலாம், வெப் சீரிஸ் கூட பார்த்துக்கலாம். அந்த மாதிரிலாம் தமிழில் வரமாட்டாங்க. அந்த மாதிரி டாப் ஃபைவ்க்குள்ள வந்து திஷா பட்டானி இருக்காங்க. ஃபுல் பேக்கடு ஹீரோயின் மெட்டீரியல் அவங்க.
ம்.
அவங்கள கொண்டாந்து வச்சாங்க பாருங்க படத்துக்கு, அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம். ம்.
தெலுங்குக்கு பிஸ்னஸ், ஹிந்திக்கு பிஸ்னஸ், அந்த மாதிரி பத்து லாங்குவேஜில் ஒரு எட்டு லாங்குவேஜில் பிஸ்னஸ் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அதனால போட்டாச்சு.
கண்டிப்பாக. ம்.
குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் தேட்டர் போட்டுருவாங்க அந்த படத்தை.
ம்.
கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு டூ டேஸ்லேயே வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோஸ்லாம் தாண்டிடும். நான் நினைக்கிறேன் அஞ்சு நாளில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் அடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
இது பெரிய ரெக்கார்டாக தான் இருக்கும். என்ன ரீசன் கேட்டீங்கன்னா பத்து லாங்குவேஜில் பண்ணுறாங்க, அதனால அடிச்சுட்டு வந்துடுவாங்க
ம். இந்த படம் வந்து ஒரு தேட்டரில் போய் உட்காந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளை உள்ளே கொண்டு போய் பார்க்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கிரியேட் பண்ணுமா?
கண்டிப்பாக. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதுவரை சூர்யாவை நம்ம த்ரீடியில் பார்த்ததே இல்லை.
ம்.
இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுக்கு சூப்பர் த்ரீடியாக வந்து அமைப்பது.
ம்.
ரொம்ப காலம் ஆச்சு தமிழில் த்ரீடி பண்ணி வந்து ரொம்ப காலம் ஆச்சு. பாகுபலி பண்ணாங்கன்னா கூட பாகுபலிய மெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா டொமைன் வந்து தெலுவா இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மெயின் டொமைனு தமிழாக இருக்கிறதுனால தமிழ் த்ரீ டி மூவி வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கும் சரியான பட்ஜெட் இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூர்யாவை த்ரீடியில் பார்க்குற எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி. ஓடிடி பக்கமே போயிடாதீங்க. த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துக்கே போய் நம்ம ஃபீல் பண்ணுறோம். இது கண்டிப்பாக தியேட்டரில் போய் ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு அருமையான படமாக இருக்கும். த்ரீ டி சூப்பராக இருக்கும், நல்லா பண்ணியிருப்பாங்க. ஹாலிவுட்ல இருந்தா வந்து ஒர்க் பண்ணுறாங்க அந்த படத்துக்கு. என்னுடைய சோர்ஸை வச்சு நான் சொல்கிறேன், பயங்கரமாக வந்திருக்கு த்ரீ டி.
தயவுசெய்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை விட்டுறே கொடுத்துடாதீங்க, விடவே விடாதீங்க. ஓடிடியில் சும்மா ஓடிடியில் உட்காந்து விசில் அடிக்க முடியுமா? வீட்டில் உட்காந்துட்டு சிரிப்பாங்க வீட்டில், என்னடா விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
இல்லை,
இங்கே தேட்டருக்கு போங்க, விசில் அடிங்க, டான்ஸ் ஆடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ரெண்டரை மணி நேரத்துக்கு இரநூறுவா கொடுத்தா கூட நிம்மதியாக வெளியே வரலாம் அந்த kanguva படம். அதில் டவுட்டே கிடையாது.
கண்டிப்பாக உண்மையிலே வந்து உங்ககிட்ட நம்ம கங்குவோட அப்டேட்ஸ் பற்றி கேட்டதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. படத்துக்கு அப்புறமும் இந்த கங்குவாவுடைய வெற்றியை பற்றி நம்ம கண்டிப்பாக உரையாடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பாண்டி.
நன்றி.